A S T முதன்மைச் செய்திகள். இந்திய சமுதாயத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்கு தொடர்ந்து முன்னுரிமை வழங்கப்படும் டத்தோஸ்ரீ ரமணன் தகவல். இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு தொடர்ந்து முன்னுரிமை வழங்கப்படும். தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் இதனை கூறினார். இந்திய சமுதாயத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்காக கடந்த ஓராண்டுகளில் பல திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தெக்குன் ஸ்பூமி திட்டத்தின் கீழ் கூடுதலாக முப்பது மில்லியன் ரிங்கிட், அமானா இக்தியாரின் பெண் திட்டத்தின் கீழ் ஐம்பது மில்லியன் ரிங்கிட், பெங் ராயாட்டின் ஐ பிரீஃப் திட்டத்தின் கீழ் ஐம்பது மில்லியன் ரிங்கிட், எஸ்எம்இ கோப்பின் ஐ பெப் திட்டத்தின் கீழ் ஆறு மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டது. இத்திட்டங்களுக்காக மொத்தம் நூற்று முப்பத்தாறு மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிதிகள் அனைத்தும் கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அறிவிக்கப்படாத ஒன்றாகும். இந்திய சமுதாயத்தின் பொருளாதார மேம்பாட்டிற்காக தனது அமைச்சு அதன் கீழ் இருக்கும் நிறுவனங்களின் வாயிலாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டங்களின் வாயிலாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் இந்திய தொழில் முனைவர்கள் பயனடைந்துள்ளனர். இது ஒரு மகத்தான சாதனை என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். சிறையிலேயே படித்து PhD பட்டம் வாங்கிய முதல் கைதிக்கு அரச மன்னிப்பு வழங்கினார் சிலாங்கூர் சுல்தான். நாட்டில் சிறைவாசத்தின் போது படித்து PhD doctor பட்டம் பெற்ற முதல் கைதிக்கு அரச மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனது பிறந்த நாளை முன்னிட்டு மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா முராட் இயற்பெயர் அல்ல எனும் அவ்வாடவருக்கு அரச மன்னிப்பு வழங்கினார். வணிக நிர்வாகத்தில் PhD வைத்துள்ள அந்நபர் ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டிலிருந்து சிறைவாசம் அனுபவித்து வருகிறார். காஜாங் சிறைச்சாலையின் போதைப்பித்தர் மறுவாழ்வு மையத்தில் தஹானான் லிம்பா சுல்தான் என்ற பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட போது முராட்டுக்கு பதினான்கு வயது மட்டுமே. சிறையில் இருந்தவாறே கல்வியை தொடர்ந்த முராட் PhD பட்டம் வரை படித்து தேறியிருப்பதாக சிறைச்சாலைத்துறை தனது ஃபேஸ்புக்கில் கூறியது. முராட்டின் விடுதலைக்கு முன் அரச மன்னிப்பு உத்தரவு காஜாங் சிறைச்சாலையில் அவரிடம் வாசித்து காட்டப்பட்டது. தமக்கு மன்னிப்பு வழங்கிய மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தானுக்கும் கல்வியை தொடர்ந்து PhD பட்டம் வாங்கும் அளவுக்கு தமக்கு வாய்ப்பு வழங்கிய சிறைச்சாலை துறைக்கும் முராட் மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேல் முறையீடு செய்ய போவதில்லை ஹிஷாமுடின் அறிவிப்பு. அம்னோவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட அக்கட்சியின் முன்னாள் உதவித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹிஷாமுடின் துன் உசேன் தமது இடைநீக்கத்தை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப் போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.
நாட்டின் மூன்றாவது பிரதமர் துன் உசேனின் புதல்வரான ஹிஷாமுடின் தற்போது ஜொகூர் செம்பூரோங் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். தாம் அம்னோவிலிருந்து நீக்கப்பட்டதற்கான காரணம் இன்னமும் தமக்கு உறுதியாக தெரியாத நிலையில் தமது இடைநீக்கத்தை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப் போவதில்லை என்று முன்னாள் தற்காப்புத்துறை அமைச்சருமான ஹிஷாமுடின் குறிப்பிட்டார். டி எம் கேபிள் திருட்டு பத்து பேரடங்கிய ஆடவர் கும்பல் ஒருவழியாக கைது. அம்பாங் ஜெயா தாமான் செராஸ் இண்டாவில் கேபிள் திருட்டு தொடர்பில் போலீசார் பத்து பேரை கைது செய்துள்ளனர். டெலிகோம் Malaysia வின் டி எம் கேபிள்கள் வெட்டப்பட்டு களவாடப்பட்டதாக செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஐம்பது வயது ஆடவர் புகார் அளித்திருந்தார். அன்றிலிருந்து நேற்று முன்தினம் வரை புக்கிட் ஜாலில், ரவாங் உள்ளிட்ட பல இடங்களில் police சோதனைகளை மேற்கொண்டது. அவற்றில் பதினெட்டு முதல் நாற்பத்தி நான்கு வயதிலான பத்து ஆடவர்கள் கைதாகியதாக அம்பாங் ஜெயா police தலைவர் துணை ஆணையர் முகமது அசாம் இஸ்மாயில் கூறினார். வெட்டப்பட்ட ஐம்பத்தி நான்கு டி எம் கேபிள்கள், அவற்றை வெட்ட பயன்படுத்தப்பட்ட கருவிகள், மூன்று வாகனங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. கேபிள்களை திருடி பழைய சாமான்களாக விற்று காசு பார்ப்பதே அக்கும்பலின் வேலை என அசாம் கூறினார். அக்கும்பல் ஏற்கனவே போதைப்பொருள் உள்ளிட்ட பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருப்பதும் அம்பலமானது. டிசம்பர் பதிமூன்று வரை நான்கு நாட்களுக்கு அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். லீ ஜி ஜியா ஜெர்சியில் தலைகீழாக தேசிய கொடி, மன்னிப்பு கோரிய விக்டர் Malaysia. பி டபிள்யூ எஃப் எனப்படும் அனைத்துலக பூப்பந்து சம்மேளனத்தின் உலக இறுதித் தொடர் போட்டியின் முதல் ஆட்டத்தில் நாட்டின் லீ ஜி ஜியா அணிந்திருந்த ஜெர்சியில் தேசிய கொடி தலைகீழாக அச்சடிக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையாகி உள்ளது. இதையடுத்து ஜி ஜியாவின் நிதி ஆதரவாளரான விக்டர் Malaysia அத்தவற்றுக்காக மலேசிய மக்களிடம் ஜி ஜியாவிடமும் மன்னிப்பு கோரி வருத்தமும் தெரிவித்துள்ளது. ஜாலூர் கெமிலாங் இந்நாட்டு மக்களின் பெருமைமிகு அடையாளமாகும். எனவே அது வேண்டுமென்றே செய்யப்பட்டதல்ல, கவனக்குறைவால் தற்செயலாக நடந்தது. இனியும் அதுபோன்று நடக்காதிருக்க தங்களின் ஜெர்சிகள் அனைத்தையும் விரிவான சோதனைக்கு உட்படுத்தவும் அந்நிறுவனம் தனது எக்ஸ் தள பதிவில் உறுதியளித்தது. ஈப்போவில் மகாகவி பாரதியாரின் நூற்று நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா. உலகம் போற்றும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புகழ் தொடர்ந்து நிலைநிறுத்தி வருவதுடன் அவரின் பாடல்கள் உலகில் பல்வேறு இடங்களில் ஒலித்துக் கொண்டிருப்பது குறித்து முன்னாள் சுகாதார அமைச்சர் தான்ஸ்ரீ எஸ் சுப்பிரமணியம் புகழாரம் சூட்டினார். தமிழ்நாட்டில் பிறந்த மிகச்சிறந்த மனிதர்களில் அவரும் ஒருவராவார். துடிப்புக்கும் எழுச்சிக்கும் பாரதியாரின் பாடல்கள் இன்னும் தேவைப்படுகிறது. நூற்று நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகியும் பாரதியார் இன்னமும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருவதாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஈப்போவில் ஆசிரியர் இரா மாணிக்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற உலக மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் விழா நிகழ்வு தான்ஸ்ரீ எஸ் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. அவர் மேலும் ஆற்றிய உரையில், இங்கு ஆண்டுதோறும் இந்த நிகழ்வை ஏற்றி நடத்தி வரும் ரா மாணிக்கத்திற்கு பாராட்டுக்களை கூறிக்கொண்டார்.